வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளோட முதல் கட்ட நிலவரம், யார் யார் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இப்போதைக்கு அந்த தொகுதி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி சோழிங்கநல்லூர். செங்கல்பட்டு மாவட்டத்துல மிக முக்கியமான தொகுதிகளில் ஒன்று சோழிங்கநல்லூர். செங்கல்பட்டுக்கு மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே மிக முக்கியமான தொகுதி. ஏன்னு கேக்குறீங்களா? தமிழ்நாட்டிலேயே அதிகமான வாக்காளர்கள் கொண்ட தொகுதி சோழிங்கநல்லூர் தான். ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்காளர்கள் இந்த சட்டமன்ற தொகுதியில மட்டும் இருக்காங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியோட மிக முக்கியமான அடையாளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொகுதியில பல்வேறு இடங்கள்லையும் அணிவகுக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள், ஏராளமான ஐடி எம்ப்ளாயிஸ் இந்த தொகுதிக்குள்ள இருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்தவரை ஒரு பணக்கார தொகுதி அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். அந்த அளவுக்கு தொழில் வாய்ப்புகளும் வளமான வாய்ப்புகளும் இந்த தொகுதிக்குள்ள ரொம்பவே அதிகம். சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி எப்ப உருவாச்சு அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பலம் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பேசலாம். கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டுல தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுச்சு. அதனுடைய அடிப்படையில தான் சோழிங்கநல்லூர் தொகுதி தனியா ஒரு தொகுதியாக உருவெடுத்துச்சு. அந்த தொகுதி கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுல இருந்து தான் தேர்தலை சந்திச்சுட்டு வருது. கிட்டத்தட்ட இது வரைக்கும் மூன்று பொது தேர்தல்களை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி சந்தித்திருக்கிறது. அதுல முதல் முறையா கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவும் பதினாறு இருபத்தி ஒன்று என்று இருக்கக்கூடிய இந்த இரண்டு தொகுதிகளில் இரண்டு தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று முறை இதுவரை தேர்தல் நடந்ததில் அதிமுக ஒரு முறையும் திமுக இரண்டு முறையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்எல்ஏவா இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரவிந்த் ரமேஷ் இருந்துட்டு இருக்காரு. சரி, இப்ப இந்த தொகுதியில யார் யார் போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கு, தொகுதிக்குள்ள எந்த சமூகம் முதல்ல மெஜாரிட்டியா இருக்காங்க அப்படிங்கிறத பேசிடலாம். இந்த தொகுதிக்குள்ள மிக முக்கியமான சமூகங்கள்ல ஒன்றா வன்னியர் சமூகம் இருக்காங்க. அவர்களுக்கு அடுத்ததா பட்டியலின மக்கள் பெருவாரியா இருக்காங்க. இதே போல யாதவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்னு ஏராளமான சமூகங்களும் இதுக்குள்ள இருக்கு. நாடார் சமூகமும் குறைவான அளவுக்கு இருக்காங்க. இப்படி இந்த தொகுதிக்குள்ள பல்வேறு வகையான சமூகங்களும் இருந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த தொகுதியினுடைய கட்டமைப்பை நம்ம பேசிட்டோம். இந்த தொகுதியில யார் யார் போட்டியிடறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பேசிடுவோம். கிட்டத்தட்ட கடந்த இரண்டு தேர்தல்களா இந்த தொகுதியை தக்க வைத்திருக்கிறார் திமுகவுடைய அரவிந்த் ரமேஷ். அரவிந்த் ரமேஷை பொறுத்தவரை தொகுதிக்குள்ள ஓரளவு அவருக்கு செல்வாக்கும் இருக்கிறத பார்க்க முடியுது. அதெல்லாம் மட்டும் இல்லாம இவர் திமுக மிக முக்கியமான தூண்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவு முறையும் சேர்ந்தவர் தான் அரவிந்த் ரமேஷ். ஏற்கனவே அந்த ஊர்ல பல்வேறு பொறுப்புகளையும் இருந்தவர். இப்ப அவர் அந்த பகுதியினுடைய ஒரு செயலாளராகவும் இருந்துட்டு இருக்காரு. அந்த மிக முக்கியமான அளவுல சோழிங்கநல்லூர் பகுதி மத்திய பகுதி செயலாளராகவும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு அவர் பல்வேறு பொறுப்புகள் இருந்தாலும் கூட அவருக்கு துரைமுருகனுக்கு கூட இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப், அதெல்லாம் மட்டும் இல்லாம தொகுதிக்குள்ள அவருக்கு இருக்கக்கூடிய நல்ல பெயர், இதெல்லாம் சேர்த்து திமுக மீண்டும் அவருக்கே போட்டியிடறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அரவிந்த் ரமேஷை பொறுத்த வரைக்கும் தொகுதிக்குள்ள நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் பல நிகழ்ச்சிகளையும் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறதும், திமுகவினரோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு அப்படிங்கிறதும், அவருக்கு ஒரு காம்படிட்டரை உருவாக்கல அப்படின்னு சொல்லப்படுது. நேரடியாக அப்படியே அதிமுக முகாமுக்கு வந்தா ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த தொகுதியில செல்வி ஜெயலலிதா அவர்களால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் தான் K P Kandan. K P கந்தனை பொறுத்தவரை மாவட்ட செயலாளர் தொடங்கி மாவட்ட மட்டுமல்லாமல் மாநில அளவுல மாநில அம்மா பேரவை இணைச் செயலாளர் உட்பட பல்வேறு பொறுப்புகளையும் ஏற்கனவே வகித்தவர் தான். கந்தனை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த தொகுதியில போட்டியிட்டு இந்த தொகுதியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருமையும் வாங்கியிருந்தார். ஆன பின்பும் கூட அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த தொகுதியில போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்படலை. ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சுன்னா லியோ சுந்தரம் அப்படிங்கக்கூடியவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. கந்தனுக்கு இப்ப உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அதிமுகவினர் மத்தியில கொஞ்சம் நல்ல பேர் இருந்தாலும் கூட அவருக்கு சில சர்ச்சைகளும் நெகட்டிவ் விஷயங்களும் அவர் பின்னாடி வட்டமிடுது. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா அவருடைய சொந்த வீட்டில இருந்து அவருடைய மருமகள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான கந்தன் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும் வரதட்சணை புகார் கூறியிருந்தாங்க. இந்த சம்பவம் இன்னைக்கும் சோழிங்கநல்லூர் பகுதி மக்களால நினைவு கூறப்பட்ட ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கந்தன் அவர்களுக்கு சொந்தமான ஒரு பார்ல நடந்த ஒரு குற்ற சம்பவமும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவும் பார்க்கப்படுது. ஆனா அதையெல்லாம் தாண்டி கந்தனுக்கு கட்சியினர் மத்தியிலையும் செல்வாக்கு இருக்கு, பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய அதிருப்தி அப்படிங்கிறது இல்லாம ஒரு சர்ச்சை மட்டும் அவரை சுத்தி வருதுன்னா அது அவருடைய மருமகள் கொடுத்த அந்த வரதட்சணை புகார் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இது ஒரு பக்கம் கந்தன். ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே தொகுதி லியோ சுந்தரம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. லியோ சுந்தரத்தை பொறுத்தவரை அதிமுக அவரும் ரொம்ப சீனியரு, வயதாலும் இன்னைக்கு ரொம்ப சீனியரு. லியோ சுந்தரம் அவர்கள் இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். ஆனா நான்கு சதவீத ஓட்டு வித்தியாசத்துல அவர் தோல்வி அடைந்திருந்தார். ஆனா அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது அந்த வேட்பாளர் லியோ சுந்தரம், எல்லாருமே இங்க நிற்கிறவர்கள் பெரும்பாலும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அந்த வன்னியர் சமூகத்திற்காக ஒரு கட்சி என்று ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்பொழுது பார்க்கப்பட்டு வருகிற வன்னியர் மக்களுக்காக வன்னியர் நலச்சங்கமாக இருந்து அது ஒரு கட்சியாக மாறிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இந்த தொகுதியில் பதினைந்தாயிரம் ஓட்டை எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் நல கூட்டணி சார்பில் விசிக அந்த தொகுதியில் போட்டிட்டாங்க, அவர்கள் ஒரு பதினைந்தாயிரம் ஓட்டு எடுத்திருந்தாங்க. இந்த தொகுதியில செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்திலேயே ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலேயே மிக முக்கியமா பாஜக பதினாலாயிரத்தி ஐநூறு ஓட்டுகளுக்கு மேல இந்த தொகுதியில எடுத்திருந்தாங்க. இப்படியெல்லாம் ஓட்டு பிளவு ஏற்பட்ட போதும் கூட லியோ சுந்தரம் ஒரு நான்கு சதவீத ஓட்டு வித்தியாசத்துல இந்த தொகுதியில தோல்வி அடைந்திருந்தார். அந்த தேர்தல் தோல்விக்கே கூட கந்தன் தரப்புக்கும் லியோ சுந்தரம் தரப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு மனக்கசப்பு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று அப்பொழுதே பேசு பொருளாகவும் ஆகப்பட்டது. கடைசி ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதி மீண்டும் கந்தனுக்கே வழங்கப்பட்டுச்சு. இதற்கிடையில அடுத்து நடந்த மாநகராட்சி தேர்தல், சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றது. அந்த சென்னை மாநகராட்சியில மிக முக்கியமான ஒரு விஷயம், நூத்தி எண்பத்தி ஓராவது வார்டுல இருந்து இருநூறாவது வார்டு வரையும் இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளதான் வருது. கிட்டத்தட்ட இருபது வார்டுகள், மாநகராட்சியினுடைய இருபது வார்டுகள் இந்த தொகுதிக்குள்ள வருது. அது மட்டும் இல்லாம செயின்ட் தாமஸ் மவுண்ட் யூனியனுக்கு உட்பட்ட ஏழு கிராம ஊராட்சிகளும் இந்த தொகுதிக்குள்ளதான் வருது. மொத்தமா இந்த தொகுதியினுடைய ஓட்டு எண்ணிக்கையை கேட்டாலே தலை சுத்திரும் ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் பேர். நான் முன்னரே குறிப்பிட்டதை போல தமிழகத்திலே பெரிய தொகுதி இந்த தொகுதி தான். அப்ப சென்னை மாநகராட்சி தேர்தலின் போது ரெண்டாயிரத்தி பதினாறுல செல்வி ஜெயலலிதா அவர்களால் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட லியோ சுந்தரம் அவர்களுக்கு அதிமுகல போட்டியிடக்கூட வாய்ப்பு வழங்கப்படலை. அதனாலும் இவருக்கு வந்து ரொம்ப செல்வாக்கெல்லாம் உண்டு. அதனாலும் நம்முடைய செல்வாக்குக்காக இவர்கள் வந்து சீட்டு கூட கொடுக்கலையே என்கிற மன வருத்தத்துல அவர் தன்னுடைய சொந்த வார்டுல சுயேட்சையாக போட்டியிட்டார். திமுகவினுடைய வேட்பாளரையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறுத்திய வேட்பாளரையும் விட ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ஓட்டுகள் பக்கத்துல அவர் கூடுதலா வாங்கி ஜெயிக்கவும் செஞ்சிட்டார். அதுக்கு பின்பு அவர் அதிமுகல தன்னோட இருப்பு வந்து ரொம்ப கேள்விக்குறியா இருக்கு, நமக்கு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட கொடுக்கல, செல்வி ஜெயலலிதா அவர்களால் நமக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்களேன்னு அவர் நேரடியா பாஜகவில் ஐக்கியமாக இருந்தார். அன்றைய மாநில தலைவர் அண்ணாமலை முன்பே பாஜகவிலும் இணைந்திருந்தார். ஒரு கட்டத்துல பாஜகவிலிருந்து மீண்டும் அதிமுக நோக்கி இடம்பெயர்ந்து விட்டார். இப்ப அதிமுகல அவரும் சீட் ரேஸ்ல இருக்கார். அதிமுகல சோழிங்கநல்லூர் தொகுதியை பொறுத்தவரை இருவருக்கு இடையில கடினமான போட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒருவர் கே பி கந்தன், இன்னொருவர் லியோ சுந்தரம். லியோ சுந்தரம் இப்பொழுது அதிமுக இருக்கிறார். ரெண்டு பேருக்கும் இடையில போட்டி. அது மட்டும் இல்லாம இந்த இருவருக்கும் இடையில அதிமுகவை சேர்ந்த மணிமாறன் இந்த தொகுதியை குறிவைக்கிறார். அப்ப மும்முனை போட்டி அதிமுக சீட்டை பிடிக்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதுல மக்களுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் என்கிற பட்டியலில் கந்தனும் வராரு. அதே மாதிரி தன்னோட சுய செல்வாக்கால சென்னை மாநகராட்சியில ஒரு கவுன்சிலராகவே மாறுகின்ற அளவுக்கு தொகுதிக்குள்ளேயும் நன்கு அறிமுகமான லியோ சுந்தரமும் வரார். இதுல லியோ சுந்தரத்துக்கும் கந்தனுக்கும் இருக்கக்கூடிய அந்த உள்குத்து கட்சிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பிணைவு என்று சொல்வது எந்த அளவுக்கு தொகுதிக்குள்ள ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. கந்தனுக்கு அவருடைய மருமகள் கொடுத்த அந்த வரதட்சணை புகார் போன்றவைகள் நெகட்டிவாக இருக்கு. சுந்தரத்தை பொறுத்தவரை அவருடைய வயது எழுபதை கடந்தவர் என்பதும் அது அது எப்படி ஒரு சீட்டை வாங்கி தரும் என்பது உள்ளிட்ட சில கேள்விகளும் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னும் உள்ளூர் அதிமுகவினர் மத்தியில ஒரு பேச்சு இருக்கு. இந்த மூவரில் யார் என்கிற ஒரு ரேஸ் போய்கிட்டு இருக்கிறப்பயே பாஜகவும் இந்த தொகுதியை கண் வைக்கிறாங்க. பாஜக யாருக்காக இந்த தொகுதியை கேட்கிறாங்க அப்படின்னா ஓபிசி அணியினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர், ஓபிசி அணியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மட்டும் இல்லாம சோழிங்கநல்லூர் தொகுதியினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கக்கூடியவர் மாலா செல்வகுமார். அவங்களுக்காக தான் இந்த தொகுதியை கேட்குது பாஜக. பாஜக இந்த தொகுதியை கேட்கறதனுடைய பின்னணியில இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்ட போது அந்த தொகுதி பாராளுமன்ற தொகுதிக்குள்ளதான் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியும் வருது. இந்த தொகுதியில தான் தமிழ்நாட்டில் அதிகமான ஓட்டு எண்ணிக்கை இருக்கிறனால, கிட்ட ஏறக்குறைய நான் முன்னரே சொன்னதை போல ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டு இருக்கிறனால இந்த தொகுதியை கேட்டு வாங்கி நின்றுட்டா கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மக்கள்கிட்ட நம்ம தாமரை சின்னத்தை கொண்டு போக முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஒரு கணக்கெடுப்பு, ஒரு கால்குலேஷன் பண்றாங்க பாஜகவினர். அதனால இந்த தொகுதியை கேட்கிறாங்க. அதுல மாலா செல்வகுமாருடைய பெயர் ரொம்ப தீவிரமா முன்னெடுக்கப்படுது. மாலா செல்வகுமார் அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு வந்தவங்க. அதிமுக இருக்கிற பொழுதும் கூட அவங்க வார்டு செயலாளர் தொடங்கி பல பொறுப்புகளையும் இருந்தாங்க. மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் உட்பட ஏராளமான பொறுப்புகள்ல இருந்தாங்க. அவங்களோட சொந்த பகுதியான மேடவாக்கம் பகுதியில் சுய செல்வாக்கம் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. அதெல்லாம் மட்டும் இல்லாம தன்னுடைய செயல்பாடுகளால ஏராளமான சமூக சேவைகளை செய்து அதுக்காக பல அமைப்புகள்கிட்ட இருந்து விருது பெற்றிருக்காங்க. அந்த அமைப்புகளோடு நெருக்கமான தொடர்புலையும் இருக்காங்க மாலா செல்வகுமார். அதெல்லாம் மட்டும் இல்லாம மாலா செல்வகுமார் அவர்கள் போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துச்சுல, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிட்ட போது அந்த தேர்தல் நேரத்திலேயே நீங்க தமிழ்நாட்டில் ஒரு சட்டமன்ற தொகுதியில அதிகமான பூத்கள் இருக்கிறதும் இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில தான் இருக்கு. அறுநூத்தி இருபது பூத்துகள் இருக்கு. அதிலே உங்களோட செயல்பாடுகளை மதிப்பீடு செய்து நேர் பாதி பூத்துகளை ஒதுக்கி இவர்களை தீவிரமா செயல்படுறதை பார்த்துட்டு செயல்படுத்த விட்டுருந்தாங்க பாஜகவினர். ஸோ அதெல்லாம் இந்த முறை கை கொடுக்கும் அப்படின்னு மாலா செல்வகுமாரும் நம்புறாங்க. அவர்களும் இங்கு சீட்டுக்காக ரேஸ்ல இருக்காங்க. இப்போ நம்ம குறிப்பிட்ட அத்தனை பேருமே பெரும்பாலும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். மாலா செல்வகுமார் அவர்களும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் தொகுதிக்குள்ள அந்த சமூகம் அதிகமாக இருக்காங்க. பெண்களில் களத்தில் இருக்கிறவர் மட்டும் தான் இருக்கார் இப்போதைக்கு. ஸோ இதையெல்லாம் மதிப்பீடு செய்து தனக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு அவர்களும் கணக்கு பண்றாங்க, நம்புறாங்க. இன்னொன்று, பொருளாதார ரீதியாகவும் அதிகமான அளவுக்கு செலவு செய்யக்கூடிய நபர் மாலா செல்வகுமார் என்பதும் அவருடைய பிளஸ்ஸா அமையலாம். பட் இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுமா? திமுக அரவிந்த் ரமேஷ் கிட்டத்தட்ட பத்தாண்டுகளாக தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரை வீழ்த்துவதற்கு யாரால் முடியும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்கு. இந்த நிலையில தான் இந்த பகுதியில் நாம் தமிழர் கட்சியும் கொஞ்சம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தாக்கம் ஐடி ஊழியர்கள் போன்றவர்கள் தரப்புல அதிகமான அளவுக்கு இருக்குது. பாமர மக்கள் கிட்ட, உழைக்கும் வர்க்கத்துக்கிட்ட எல்லாம் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இருந்தாலும் கூட இளைஞர்கள் மத்தியில, பெரும்பாலும் ஐடி ஊழியர்கள் மத்தியில விஜய்க்கு ஒரு கிரேஸ் இருக்கிறதையும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இவர்களிலிருந்து யார் கோட்டைக்கு செல்ல போகிறார்கள், யார் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட இருக்கிறது என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.